வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து ஒரு வித்தியாசமான தலைப்பு, அதாவது ஜோதிடம் சார்ந்த ஒரு விஷயம். இது வந்து அதாவது வந்து இப்போ உலகப்போர் அப்படிங்கிறது வந்து நடந்துகிட்ருக்கு. உலகப்போர் அப்படின்னா உலகப்போர் வந்து வரல, ஆனால் சில நாடுகளுக்கிடையே வந்து சண்டைகள் அப்படிங்கிறது வருது. ஃபஸ்ட்டு வந்து உக்ரைன் ரஷ்யா, அடுத்து வந்து இஸ்ரேல் ஈரான், இந்தியா பாகிஸ்தான் இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. இந்த விஷயத்துக்கும் ஜோதிடத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி, அதாவது வந்து நிறைய பேர் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பொதுவான விஷயம், சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னா, உலகியல் ஜோதிடம் அப்படின்னு ஒன்று இருக்குது. உலகியல் ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து முண்டேன் அஸ்ட்ராலஜி. இந்த உலகியல் ஜோதிடம் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் போது தனி மனித ஜாதகம் அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு செயல்படாது. இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இது வந்து எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு ஜோதிடமும் எந்தெந்த விஷயங்களை வந்து குறிப்பிடும் அப்படின்னு. இப்போ வந்து உலகப்போர் அப்படிங்கிறது வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து சில பாதிப்புகளை வந்து ஏற்படுத்த தான் செய்யும். அதாவது வந்து விலைவாசி உயர்வு அப்படிங்கிறது வந்து ஏற்படும். இந்த உலகப்போரை குறிக்கிறது வந்து அந்த அஸ்ட்ராலஜி. அதே மாதிரி ஒரு அரசியல் மாற்றம், சில நாடுகளோட பொருளாதார சூழ்நிலை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து குறிக்கும். இது வந்து தனி மனித ஜாதகத்தை வந்து பாதிக்கும். ஆனால் தனி மனித ஜாதகங்கிறது உலகியல் ஜோதிடத்தை பாதிக்காது, சரிங்களா? அதாவது வந்து உலகியல் ஜோதிடத்துக்குள்ளே அடங்கின ஒன்று தான் தனி மனித ஜாதகம், சரிங்களா? இது வேறு அஸ்ட்ராலஜி, அது வேறு அஸ்ட்ராலஜி. இப்போ வந்து புரிகிற மாதிரி இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் கொரோனா வைரஸ் அப்படிங்கிற ஒன்று வந்துச்சு. அதில் வந்து அது வந்து பரவும்போது எல்லா சைடுமே வந்து லாக்டவுன் போட்டாங்க. அப்படி போடும்போது தனி மனித ஜாதகம், அதாவது வந்து நல்லா இருக்க ராசியும் சரி, நல்லா இல்லாத ராசியும் சரி, அதாவது வந்து எல்லாருமே முடங்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து வந்துச்சு, சரிங்களா? யாரும் சரியாக வேலைக்கு போக முடியல, எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டாங்க. அப்போ வந்து தனி மனித ஜாதகம் அப்படிங்கிறது வந்து நல்ல அமைப்பிலே இருந்தாலும் உலகியல் ஜோதிடம், அதாவது கொரோனா வைரஸுங்கிறது அதை சார்ந்தது. அப்படி வரும்போது இவங்க எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த தனி மனித ஜாதகம் அப்படிங்கிறது வந்து செயல்படலை. இதே மாதிரி தான் எல்லா விஷயங்களுமே. அடுத்து இன்னொன்று, இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ஒரு விமான விபத்து அப்படிங்கிறது வந்து நடந்துச்சு. அடுத்து வந்து ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட், அதாவது என்னைய வந்து ஒரு கஸ்டமர் வந்து கான்டாக்ட் பண்ணாங்க. ஒரு இடத்துல வந்து ஃபயர் ஆக்சிடெண்ட் அப்படிங்கிறது வந்து ஏற்பட்டுச்சு. அதில் வந்து அவங்க ஒரு காயத்தோடு வந்து தப்பிச்சாங்க. இந்த விமான விபத்து இதெல்லாம் வந்து எதை குறிக்குது அப்படின்னா நம்மளோட ஜாதகத்தை தான் வந்து குறிப்பிடுது, சரிங்களா? அதாவது வந்து எப்படின்னா எல்லாருக்கும் ஒரு கர்ம பலன் அப்படிங்கிறது வந்து ஒன்று இருக்கும். இது வந்து முண்டோன் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது வந்து இல்லை, இது வந்து வேறு அஸ்ட்ராலஜி, சரிங்களா? அதாவது வந்து ஒரு விபத்து அப்படிங்கிறது வந்து என்ன, ஒரு மனிதனோட அலட்சிய போக்கு, அதில் வந்து சில பாதிப்பு அப்படிங்கிறது வந்து ஏற்படுது. அதில் வந்து அது மாட்டி இறந்து போகிறதும் தப்பிக்கிறதும் நம்மளோட கர்ம வினையை பொறுத்தது. இப்போ அந்த விமான விபத்து ஏற்படும் போது கூட ஒருத்தர் வந்து தப்பிச்சார். அதே மாதிரி ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் வந்து நடக்குது அப்படின்னா அது வந்து நம்மளோட ஒரு அலட்சிய போக்கு தான், சரிங்களா? அதில் வந்து நம்மளோட கர்ம வினையை பொறுத்து அதோட பலன் அப்படிங்கிறது வந்து நடக்கும். இது வந்து வேற ஒரு ஜோதிடம், சரிங்களா? இது வந்து நம்ம நாடு சம்மந்தப்பட்ட ஒன்று. இப்போ இயற்கை சீற்றம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அது வந்து எப்படின்னா இப்போ சுனாமி, அடுத்து வந்து எரிமலை வெடிக்கிறது, இந்த மாதிரி புயல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இயற்கை சீற்றம். இதுவும் வந்து முன்னோன் அஸ்ட்ராலஜி அந்த மாதிரி விஷயங்களை தான் வந்து குறிப்பிடுது, சரிங்களா? இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. உலகியல் ஜோதிடம், தனி மனித ஜாதகம் இதெல்லாம் வந்து பிரித்து பார்க்கணும். அதை சார்ந்து தான் வந்து ஜோதிட பலன் அப்படிங்கிறது வந்து நடக்கும். இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.